Super Singer season டென்னோட கிராண்ட் ஃபினாலே நேற்று ரொம்ப பிரம்மாண்டமா முடிவுக்கு வந்திருக்கிற நிலையில வழக்கம் போல இந்த முறையும் ரிசல்ட்ஸ்ல பல குழப்பங்கள் உருவாக்கியிருக்கு. அதுல குறிப்பா விக்னேஷ் அவர்கள் டாப் த்ரீல கூட இல்ல அப்படின்ற ரசிகர்கள் யாராலுமே ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இதனால இப்போ சமூக வலைதளங்கள்ல பல சர்ச்சைகள் உருவாக்கி பல கேள்விகளும் கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இதை பத்தி விக்னேஷ் அவர்கள் ஒரு சில விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவரு, இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென்ல நான் இவ்வளவு நாள் இருந்ததே ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். என்னோட ஒரு குறிக்கோள் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு டைட்டில் வின்னரா வந்துடணும்னு அப்படின்றத மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா நான் நினைச்ச மாதிரி நேத்து என்னோட நாள் இல்லாம போச்சு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதுக்குன்னு கடைசி நேரத்துல எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, என்ன நல்லா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வரீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நான் நல்லா தான் பாடினேன். ஆனா என்னை விட மத்த கண்டஸ்டன்ட்டை ஆடியன்ஸுக்கு பிடிச்சி ரொம்ப பிடிச்சி ஓட்ஸ் அதிகமா போட்டிருக்காங்க. மத்தபடி வேற எதுவுமே அங்க நடக்கல. டைட்டில் வின்னரான ஜானுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அவர் வின் பண்ணதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். தொடர்ந்து இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இன்னும் பல கனவுகள் இருக்கு, அதுக்கு உங்க ப்ரேயர்ஸ் எனக்குமே எப்போதுமே வேணும் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க விக்னேஷ் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.